Vetri Sivaவின் அன்பான வணக்கங்கள். பத்தாம் வகுப்பு இலக்கணத்தில் உள்ள மிக முக்கியமான ஒரு பகுதி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். வெண்பா ஆசிரியப்பா இவற்றுக்கான பொது இலக்கணம் எவ்வாறாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். இந்த பகுதி பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சியில் பல்வேறு தேர்வுகளில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி தான். அதனால் நம்ம ஈஸியாக இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இப்போ பொது இலக்கணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓசை, சீர், தலை, அடி, முடிப்பு அப்படிங்கிறது தான் இந்த ஐந்தும் மிக முக்கியமானது பொது இலக்கணத்தில் சொல்ல போகிறது. இப்போ நம்ம வேறுபாடாக பார்க்க போகிறது வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் உள்ளது தான். வெண்பாங்கிறது எந்த ஓசை பெற்று வரும்னா செப்பல் ஓசை, வெண்பா செப்பல் ஓசை. ஆசிரியப்பா அதில் பார்த்தீங்கன்னா ஆ ஆ தான் வரும், அகவல் ஓசை. ஆசிரியப்பா அகவல் ஓசை பெற்று வரும். இதில் சீர் வெண்பாவில் எத்தனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈற்றடி மூச்சீராகவும் ஏனைய அடிகள் நான்கு சீராகவும் வரும். அதாவது இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா ஈரசை சீர் மட்டும்தான் இருக்கும். காய்ச்சீர் குறைவாகவும். தலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டும் பயின்று வரும். எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவில். இதில் ஆசிரியப்பாவில் ஆசிரிய தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். அடி பார்த்தீங்கன்னா இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை அமையும். ஆசிரியப்பாவில் பார்த்தீங்கன்னா மூன்றடி முதல் எழுதுபவரோட மனநிலைக்கேற்ற எவ்வளோ வேணாலும் எழுதலாம். முடிகிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈற்று சீர் வந்து கடைசியாக வரக்கூடிய ஈற்று சீர் நாள், மலர், காசு, பிறப்பு என்னும் வாய்ப்பாட்டில் முடிய வேண்டும். அதே போல் ஆசிரியப்பா எப்படி வரும் முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகாரத்தில் முடிக்கிறது தான் மிக சிறப்பானது. ஓகேங்களா? இதுதான் வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வேறுபாடுகள். ஓகேங்களா? Vetri Siva சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.